Vettaiyan படத்தோட கேரளா ரைட்ஸை வந்து கோகுலம் மூவிஸ் தான் வாங்கியிருக்காங்க. கோகுலம் மூவிஸ் தான் ஏற்கனவே ஜெயிலர் படத்தோட கேரளா ரைட்ஸையும் வாங்கியிருந்தாங்க. இப்போது வேட்டையன் படத்தோட கேரளா ரைட்ஸையும் வாங்கியிருக்காங்க. கோகுலம் மூவிஸுக்கு ஜெயிலர் படம் ஒரு மிகப்பெரிய லாபகரமான படமாக அமைஞ்சுது அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அது கோகுலம் மூவிஸுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த விநியோகஸ்தர்களுக்குமே ஜெயிலர் திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய லாபகரமான படமாக இருந்தது. அப்படிங்கிறதுனால இப்போது தலைவரோட அடுத்த படமான வேட்டையன் படத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தொகைக்கு தான் கோகுலம் மூவிஸ் வாங்கியிருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. பட் பர்டிகுலராக அந்த அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறது வெளியாகலை. ஆனால் ஜெயிலர் படத்தை விட ஒரு அதிகமான தொகைக்கு தான் கோகுலம் மூவிஸ் வந்து வேட்டையன் படத்தை வாங்கியிருக்காங்க. ஏற்கனவே வேட்டையன் படத்தோட ஹிந்தி ரைட்ஸை எழுபத்தாறு கோடிக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா இந்த படத்தில் அமிதாப் பச்சனும் நடிச்சிருக்கிறதுனால ஹிந்தியில் ஒரு மிகப்பெரிய தொகைக்கு போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஹிந்தி மல்டிப்ளெக்ஸ் திரையரங்கத்துலேயும் வேட்டையன் வெளியாக போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இப்போவே பார்த்திங்கன்னா வேட்டையன் திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வசூல் வேட்டையாட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் படம் ரிலீஸ் ஆன பிறகு தியேட்டர்கள்லையும் வசூல் வேட்டை குவிக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த விதமான டவுட்டும் கிடையாது.